யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கிளப் வசந்த கொலை விவகாரம் நீதிமன்றில் வழங்கப்பட்ட ரகசிய வாக்குமூலம். கொழும்பில் பதற்றம். பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் காரியாலயத்துக்கு முன்பாக வெடித்த ஆர்ப்பாட்டம். ஒரு மில்லியன் ரூபாவாக உயரும் அபராத தொகை சட்டத்தில் திருத்தம். வெதுப்பக உற்பத்தி பொருட்களுக்கு கட்டுப்பாட்டு விலை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் குறித்த முக்கிய அறிவிப்பு. உணவகம் ஒன்றில் இடம்பெற்ற மோசடி அதிரடியாக களமிறங்கிய குற்றப்புலனாய்வு பிரிவினர். வவுனியாவில் தனிநபரால் அரச காணி வழங்கப்படுவதற்கு மக்கள் எதிர்ப்பு. காலநிலை குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். கிளப் வசந்தவின் கொலை சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பச்சைக்குத்தும் நிறுவனத்தின் உரிமையாளர் கடுவல நீதவான் முன்னிலையில் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். பிரதான சந்தேக நபரான துலான் சஞ்சய் சார்பில் இன்றைய தினம் முன்னிலையான சட்டத்தரணி நுவான் ஜெயவர்தன தனது கட்சிக்காரர் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கவுள்ளதாக நீதிமன்றில் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து நீதவான் சனிம விஜயபண்டாரவிடம் சந்தேக நபர் ரகசிய வாக்குமூலம் ஒன்றை வழங்கும் போது நீதிமன்றில் உள்ள நிபந்தனைகள் குறித்து தெரிவிக்கப்பட்டதுடன் அந்த நிபந்தனைகளின் அடிப்படையில் ரகசிய வாக்குமூலத்தை வழங்க சம்மதித்தால் பிற்பகல் இடைவேளையின் பின்னர் சந்தேக நபரின் ரகசிய வாக்குமூலத்தை வழங்க முடியும் என தெரிவித்துள்ளார். இதன்படி குறித்த வாக்குமூலம் மீண்டும் நீதிமன்றத்தின் பகல் இடைவேளையின் பின்னர் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சந்தேக நபர் இது தொடர்பான ரகசிய வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார். இந்த நிலையில் துலான் சஞ்சய் உள்ளிட்ட ஏழு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கடுவல நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் காரியாலயத்திற்கு முன்பாக இன்று முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தின் மதில்களில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொண்டு வந்த பதாதைகளை ஒட்ட முயன்றதை அடுத்து குறித்த பதற்ற நிலை உருவாகியுள்ளது. பங்களாதேஷில் உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலைகளில் முப்பது வீத இடஒதுக்கீடு வழங்க அந்த நாட்டு அரசாங்கம் மீண்டும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக எதிர்த்து மாணவர்கள் போராட்டம் வெடித்துள்ளது. இந்த போராட்டம் காரணமாக அந்த நாட்டில் இதுவரை நூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் மாணவர்களுக்கு எதிரான பங்களாதேஷ் அரசாங்கத்தின் அடக்குமுறைகளை கண்டித்து கொழும்பில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் காரியாலயத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. கொடூரமான முறையில் பங்களாதேஷில் மாணவர்கள் கொல்லப்படுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிராக சர்வதேச சமூகம் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டுமென அவர்கள் கோரியுள்ளனர். இலங்கையில் உள்ள குடிசார் சமூகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர், ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் யோசப் ஸ்டாலின், தொழிற்சங்கத்தினர் மற்றும் குடிசார் செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் நீதிமன்றத்தினால் விதிக்கப்படக்கூடிய அதிகபட்ச அபராத தொகையை அதிகரிக்கும் சட்டமூலம் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அபராத தொகையை அதிகரிக்கும் நோக்கில் குற்றவியல் சட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இது தொடர்பில் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தாக்கல் செய்த சட்டமூலம் வர்த்தமானி அறிவித்தலாக வெளியிடப்பட்டுள்ளது. இதுவரையில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாவாக காணப்பட்ட அபராத தொகை ஒரு மில்லியன் ரூபாவாக உயர்த்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பதினைந்தாம் இலக்க குற்றவியல் சட்டத்தினை திருத்தும் நோக்கில் சட்டமூலம் முன்வைக்கப்பட்டுள்ளது. குற்றவியல் சட்டத்தின் சில சரத்துகள் இந்த சட்டமூலத்தினூடாக திருத்தப்பட்டுள்ளது. நீதவான் நீதிமன்றத்தினால் விதிக்கப்படக்கூடிய அதிகபட்ச அபராத தொகையும் அதிகரிக்கும் வகையில் சட்டமூலத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. குழப்பம் விளைவித்தல் தொடர்பில் விதிக்கப்பட்ட அபராத தொகை நூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாவாக உயர்த்துவதற்கு யோசனை முன்மொழியப்பட்டுள்ளது. பான் விலையை குறைக்க வெதுப்பக சங்கம் முடிவெடுக்காவிட்டால் அனைத்து வெதுப்பக உற்பத்தி பொருட்களுக்கும் கட்டுப்பாடு விலையை அறிவிக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகம், வணிகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். பான் மற்றும் வெதுப்பக பொருட்களின் விலை குறைப்பு தொடர்பில் கடந்த வெள்ளிக்கிழமை வெதுப்பக உரிமையாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். வெதுப்பக உரிமையாளர்களுக்கும் இது தொடர்பில் முடிவெடுக்க இன்னும் சில நாட்கள் தேவை என்ற கோரிக்கை விடுத்ததாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பிரதான இரண்டு இறக்குமதியாளர்களை தவிர அரசாங்கமும் கோதுமை மாவை இறக்குமதி செய்கின்றது. அத்துடன் வெதுப்பக உரிமையாளர்களுக்கு தேவையான அளவு கோதுமை மாவை வாங்குவதில் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த நிலையில் பானின் விலை குறைக்கப்படும் தொகையும் தாம் வெதுப்பக உரிமையாளரிடம் தெரிவித்துள்ளதாகவும் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி எட்டாம் தேதி இடம்பெறும் என்பதை தேர்தல் ஆணைக்குழுவின் உள்ளக தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் திகதியை தேர்தல் ஆணைக்குழு இந்த வாரம் அறிவிக்கவுள்ளதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி எட்டாம் தேதி தேர்தல் நடைபெறும் என கூறப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இவ்வருடம் செப்டம்பர் பதினாறு முதல் அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு இடையில் நடத்தப்பட வேண்டும் அரசியல் அமைப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமையவே குறித்த அறிவித்தல் வெளியாகியுள்ளது. தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து பதினாறு முதல் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். பின்னர் ஜனாதிபதி தேர்தல் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாளிலிருந்து இருபத்தி எட்டு முதல் நாற்பத்தி இரண்டு நாட்களுக்கு ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஜனாதிபதி தேர்தல் கட்டாயமாக சனிக்கிழமை நாளொன்றில் நடத்தப்படும் எனவும் அதற்கமைய ஜனாதிபதி தேர்தல் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி அல்லது இருபத்தி எட்டாம் திகதி நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டவுடன் அது தொடர்பான தபால் நடவடிக்கைகள் ஆரம்பிக்க தயாராக இருப்பதாக தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கண்டி மத்திய சந்தையில் உள்ள உணவகம் ஒன்றின் உரிமையாளரும் ஊழியர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். உணவகத்தில் வைத்து சந்தேக நபர்கள் இருவரும் யாருக்கும் சந்தேகம் வராத வகையில் குளிர்பான போத்தல்களில் சட்டவிரோத மதுபானத்தை நீண்ட காலமாக விற்பனை செய்து வந்த குற்றச்சாட்டு காரணமாக கைது செய்யப்பட்டுள்ளனர். நீண்ட காலமாக மேற்கொள்ளப்பட்டு வந்த சட்டவிரோத மதுபான மோசடி தொடர்பான விவரங்களை கண்டி பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று கண்டுபிடித்துள்ளனர். சுற்றிவளைப்பின் போது எட்டு சட்டவிரோத மதுபான போத்தல்களுடன் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட ஊழியர் இராணுவத்தின் விசேட அதிரடிப்படையின் சேவையிலிருந்து ஓய்வு பெற்றவர் என போலீஸ் விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. கண்டி போலீஸ் நிலையத்துக்கு முன்னால் அமைந்துள்ள கண்டி மத்திய சந்தையினுள் நீண்ட காலமாக இந்த சட்டவிரோத மதுபான வியாபாரம் ரகசியமாக மேற்கொள்ளப்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் கண்டி மாநகர சபையின் ஊடாகவும் விசாரணையொன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆயிரத்தி இருநூறு ரூபாவுக்கு ஒரு போத்தல் சட்டவிரோத மதுபானத்தை பெற்று அதனை தேநீர் கோப்பைகளில் விற்பனை செய்வதன் ஊடாக ஒரு போத்தலில் இரண்டாயிரம் ரூபாய் வரை வருமானம் ஈட்டுவதாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் நாளொன்றுக்கு பத்து போத்தல்கள் இவ்வாறு விற்பனை செய்யப்படுவதனூடாக எண்ணாயிரம் ரூபாய் வரை மேலதிக வருமானத்தை உணவக உரிமையாளர் பெறுவதாகவும் தெரிய வந்துள்ளது. வவுனியா பன்றிகைத்த குளம் பகுதியில் தனிநபர் ஒருவரால் அரச காணியை பதினாறு குடும்பங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதற்கு அப்பகுதி சமூக அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட அரசு அதிபரை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். வவுனியா மாவட்ட செயலாளர் பி எச் சரத்சந்திர, வவுனியா பிரதேச செயலாளர் நா கமலதாசன் ஆகியோருடன் வவுனியா பன்றிகைத்தாம் குளம் மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் நேற்று கலந்துரையாடியிருந்தனர். இதன்போது வவுனியா பன்றிகைத்தாம் குளம் மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் கூட பலர் காணியின்றி இருக்கும் போது வெளி மாவட்டத்தவர்கள் உள்ளடங்கலாக புதிதாக பதினாறு குடும்பங்களை எமது கிராமத்தில் குடியமர்த்த வெளிநாட்டிலிருந்து வந்து நிற்கும் தனிநபர் ஒருவர் முயற்சி செய்கின்றார். அரசாங்கத்தால் வேறு நபர்களுக்கு வழங்கப்பட்ட காணியினை முறையான மாற்றீடு செய்யாது அரச காணியில் தனிநபர் தான் விரும்பிய குடும்பங்களை குடியமர்த்த முயல்கின்றார். இதனை ஏற்க முடியாது. எமது மாவட்டத்தில் பலர் காணி இல்லாது இருக்கின்ற நிலையில் வெளி மாவட்டத்திலிருந்து மக்களை குடியமர்த்த முயல்வது பிழையான செயற்பாடு. அடுத்து எமது மாவட்டத்திற்கு என ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் அனுமதி வழங்காது வேறு அரசியல்வாதிகள், வேறு மாவட்ட எம்பிக்கள் எமது மாவட்டத்தில் குடியேற்றத்தை மேற்கொள்ள அனுமதி வழங்கியதாக குடியமர்த்தும் வெளிநாட்டு நபர் கூறுகின்றார். இதற்கு எமது மாவட்ட எம்பிக்களே முடிவு காண வேண்டும். இதற்கு எமது தீர்வு வேண்டும் என அவர்கள் தெரிவித்தனர். மேலும் அரசு சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக குறித்த காணி தனிநபரால் வழங்க முடியாத அதற்கு அனுமதி வழங்கப்படவும் மாட்டாது என இதன்போது மாவட்ட அரசு அதிபர் மற்றும் பிரதேச செயலாளர் உறுதியளித்ததாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் பல பிரதேசங்களில் அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இவ்விடயம் தொடர்பாக கடலில் பயணம் செய்வோரும் மீனவ சமூகமும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கமைய நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது மேற்கு முதல் தென்மேற்கு வரையான திசைகளிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணத்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. காங்கேசன்துறையிலிருந்து மன்னாரூடாக புத்தளம் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் ஹம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்துக்கு அறுபது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.